கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அரசு தொழில்நுட்ப கல்லூரி மாணவரை சீனியர் மாணவர்கள் சுற்றி வளைத்து தாக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. கோணம் பகுதியில் உள்ள கல்லூரியில் பயிலும் இரண்டாவது மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களிடையே குடிநீர் பயன்படுத்துவது தொடர்பாக பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த சீனியர் மாணவர்கள் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர் மாதேஷ் எல்டனை சுற்றி வளைத்து தாக்கினர். காயமடைந்த மாணவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
நான் சும்மா இருக்கும்போது அவன் வந்து நேற்று அந்த பஸ் ஸ்டாண்டில் என்னை வம்பிழுத்தான். அப்போ நான் பிபின்னு அவங்க டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் இசியில் உள்ளவனுங்க. இப்போ நான் வந்து ஒதுங்கி போனேன், பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா காலையில் நான் வாரதை பார்த்து டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பிள்ளை எல்லோரும் சேர்ந்து என்னை அடித்தாங்க.
பயிலுவ சேர்ந்து ஜூனியர் பயிலுவோ வம்பிழுத்து என்ன பிள்ளை ஒளிச்சு ஓடிட்டோம். 20 பேர் சேர்ந்து நீசத்தனமா அடிச்சு குத்து உயிரும் கொ*ல உயிருமாக போட்டிருக்கானோ. என்ன மோன தலையில கம்பி எடுத்து வச்சிருக்கானோ மேல.
தன்னை வீடு புகுந்து சிலர் தாக்கியதாக சென்னையை சேர்ந்த சமூக ஆர்வலர் வேதனை தெரிவித்தார். கொரட்டூர் சிவலிங்கபுரத்தை சேர்ந்த அன்புகுமார் கருணை இல்லம் நிறுவனராகவும் சமூக ஆர்வலராகவும் உள்ளார். இவரது வீட்டின் அருகே சிவலிங்கபுரம் குளம் பூங்காவின் கிழக்கு வாசல் செல்லும் சாலை ஆக்கிரமிப்பாளர்களால் சுருங்கி உள்ளதாக அம்பத்தூர் மண்டலத்தில் மனு அளித்தார். இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் மற்றும் சிலர் தன்னை தாக்கியதாக அன்புகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். ஐயப்பனிடம் போலீசார் விசாரித்து வரும் நிலையில் தனது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என அன்புகுமார் தெரிவித்தார்.
சமூக ஆர்வலர் இது வீடு ஏறி வந்து எங்களை தாக்குறாங்க. எங்களால் சமூக ஆர்வலருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. என்னை அடித்து கீழே தள்ளி விட்டு போலீஸ்காரன் எதிர்க்கவே என்னை அடிச்சிருக்காங்க. அப்புறம் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? நல்லது செய்யறதுக்காக என்னென்னவோ பாடுபட்டுட்டு நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு நாங்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த சமூக ஆர்வலர்களை தாக்கிறதுக்கு ரொம்ப வந்து வருத்தமாக இருக்குது. எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும் ஐயா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.